ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வந்து காலையில் சமைச்சாச்சு மக்களே. ஸ்கூலுக்கு எல்லாத்தையும் பேக் பண்ணி கொடுத்தாச்சு. பாத்திரம் இவ்வளோ கிடக்குது. இவ்வளோ பாத்திரம் நேற்று நைட்டே விளக்கி வச்சது. இதை அடிக்கிட்டு இந்த பாத்திரத்தை விளக்கி இதை போடணும். நம்ம காலையில் பரபரன்னு வேலை செய்வோம் பார்த்திங்களா, அதனால் வந்து இடம்லாம் கொஞ்சம் சொதப்பலாக தான் இருக்குது. நம்ம பாப்பா வந்து தூங்க வச்சுட்டேன். படபடன்னு நம்ம பாத்திரத்தில் க்ளீன் பண்ணி இந்த வாட்டர் டேப் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு தூத்து எல்லாத்தையுமே தொடச்சி விட்றது தான் மக்களே வேலை. குழந்தைய பாருங்கள் எப்படிலாம் தட்டி போட்டிருக்காங்க. ரொம்ப கஷ்டம் மக்களே. இப்படி தான் ஒரு பிள்ளை ரெண்டு பிள்ளையெல்லாம் பெற்று வளர்த்தாங்களோ. நம்ம அம்மாமார்கள்லாம் நினச்சா ரொம்ப கிரேட் தான் அவங்களாம். நான் காலையிலைக்கு வந்து ராகி இதெல்லாம் போட்டு நம்ம கஞ்சி செய்வோம்ல, அந்த மாதிரி செஞ்சுருந்தேன் மக்களே. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து கருவாடு, அதுக்கப்புறம் வத்தல், மோர் வத்தல் அந்த மாதிரிலாம் வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இது பேலன்ஸு. இது வந்து இன்னும் ஒரு 11 மணி அந்த டைமில் வந்து நான் ஊற்றி குடிச்சிட்டேன் மக்களே. இதையும் காலி பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் வந்து பையனுக்கு வந்து இன்றைக்கி காலையில் வந்து பப்பாளி தான் வச்சு கொடுத்து விட்டேன். ஸ்நாக்ஸுக்கு வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து சிப்ஸ் வச்சு கொடுத்து விட்டேன். பப்பாளி வந்து நம்மளுக்கு வந்து நான் வெட்டி அவனுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன் மக்களே. ஆனால் வந்து ஸ்பூன் போடாமல் மறந்துட்டேன். எப்படி சாப்பிட போகிறான்னு எனக்கு தெரியலை. ரொம்ப யோசனையாகவே இருந்துச்சு. ஒரு 10:30 11 o'clock அந்த டைம் தான் ஸ்நாக்ஸு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து அதே அந்த டைம் நம்ம தாண்டினா தான் எனக்கு அடுத்து வீட்டில் வேலையே ஓடும். ஒரு மாதிரியாகவே இருக்குது. பாவம் பிள்ளை வந்தோடனே சொல்லுவான், நீ எனக்கு ஸ்பூன் வச்சு தரலல்ல, நீஃப் வச்சு தரலல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். இல்லைன்னா ஒரு சின்ன நீஃப் மாதிரி குள்ளே குத்தி வைப்பேன். அதையுமே நான் மறந்துட்டேன் மக்களே. சரி, அது இப்போது திடீர்னு அது யோசனையாகவே இருந்துச்சு. அதே சிந்திச்சுட்டே இருந்தேன் காலையில் 9 மணிலேருந்து. இப்போ உங்கள்கிட்ட சொல்லாமல் இருந்தால் எப்படியாவது, அதனால தான் நான் சொல்லிட்டேன். சாதம் வடிச்சிருக்கேன் மக்களே. இன்றைக்கி வந்து கொஞ்சம் சாதம் கொஞ்சம் நிறையா தான் செஞ்சுருக்கேன். ஏன்னா வந்து இன்றைக்கி வந்து ரொம்ப சூப்பரான ஒரு குழம்பு தான். இது வந்து எண்ணெய் கத்திரிக்காய் மக்களே. இதில் வந்து ஒரு 6 கத்திரிக்காய் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து வாங்கிட்டு வந்தாங்க. ஒரே ஒரு கத்திரிக்காய் மட்டும் நான் எடுத்து வச்சுட்டு பேலன்ஸ் வந்து இன்றைக்கி வந்து குழம்பு வச்சுருக்கேன். இது சூப்பரான குழம்பு மக்களே. எல்லாம் எங்கள் வீட்டில் வந்து எல்லாேருக்கும் ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டுக்காரங்க ஒரு வாரமாட்டே கேட்டுட்ருக்காங்க எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வச்சு தானே. செம்ம டேஸ்ட்டு. நான் வைக்கிற குழம்புலையே இந்த குழம்பு தான் மக்களே ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்புறம் சாம்பார் சூப்பராக இருக்கும், மீனும் சூப்பராக இருக்கும். பட்டு எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு வந்து நான் எண்ணெய் கத்திரிக்காய், என்னோடய எண்ணெய் கத்திரிக்காய் வந்து ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நாள் இதை அரைச்சி போட்டு செட்டிநாடு மாதிரி வைக்கக்கூடிய ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்க, இவ்வளோத்தையுமே வச்சு ஒரு தட்டு நிறைய சாப்பிடலாம் மக்களே. இவ்வளோண்டு வச்சு சாப்பிட்லாம், செம்மையாக இருக்கும். இது வந்து நான் நாளைக்கும் சேர்த்து தான் வச்சுருக்கேன். வறுத்து அரைச்சதுனால அது தாராளமாக இருக்கும். சூடு பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நாளைக்கு வச்சிடலாம். நாளைக்கு ஹஸ்பண்டுக்கு மட்டும் தானே ஏதாவது பார்த்து கொடுத்துட்டு எங்களுக்கு இதை வச்சுப்போம். நாளைக்கு ஸ்கூலும் லீவ் இல்லை, அதனால். அப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து இது ஃபிஷ் வந்து பொரிச்சிருக்கேன் மக்களே. சாலை ஃபிஷ் தான் பொரிச்சது. வந்து எதுக்குன்னா இதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி தான் பொரித்தேன். கொஞ்சம் பேலன்ஸ் நல்லெண்ணெய் இருக்குது பார்த்துக்கோங்க. அது எதுக்கு வைக்கணும், எனக்கு வந்து நான் இன்னும் பொரிக்கலை, நான் வந்து சாப்பிடும்போது ஃப்ரெஷ்ஷாக பொரிச்சிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு மசாலா தடவி அவங்களுக்கெல்லாம் பொரித்து கொடுத்துட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து சாப்பிட்ற நேரத்தில் நான் பொரித்து சாப்பிட்டுப்பேன் மக்களே. இதுதான் எங்களோட காலையான சாப்பாடு. உங்கள் வீட்டில் காலையில் சாரி காலையில் சாப்பாடு முடிஞ்சு மத்தியானம் சாப்பாடு செஞ்சு வச்சுருக்கேன். உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you மக்களே, பாய்.